vignesh shivan பற்றி நயன்தாரா பேசியிருக்க ஒரு விஷயம் இப்போ இணையத்தை வைரலாக போயிட்டு இருக்கு மக்களே. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் vignesh shivan உம் சேராமல் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று நான் அவ்வப்போது நினைப்பது உண்டு. இப்போது நான் குற்ற உணர்ச்சியில் தான் இருக்கிறேன். ஏனெனில் அவரை இந்த உறவுக்குள் இழுத்தது நான் தான். அவரின் வாழ்க்கையில் நான் இல்லாமல் இருந்திருந்தால் அவருக்கென்று தனியாக ஒரு பெயர் இருந்திருக்கும். இயக்குனர், பாடலாசிரியர் என அனைத்திலும் அவருக்கென ஒரு அடையாளம் இருந்திருக்கும். vignesh shivan ரொம்பவே நல்ல மனிதர். அவரை போல் ஒருவர் இருக்க முடியுமா என்று என்னிடம் கேட்டால் அது எனக்கு தெரியவில்லை. ஒருவர் மீது இருக்கும் அன்பும் மரியாதையும் அவர்கள் சந்திக்கும் நெகட்டிவ் விஷயங்களால் காணாமல் போய்விடுகிறது. தனக்கு சமமாக இருப்பவர்களை திருமணம் செய்ய வேண்டும் என்றுதான் பலரும் நினைக்கிறார்கள். ஆடம்பரத்தையோ வெற்றியோ நினைத்து நாங்கள் திருமணம் செய்து கொள்ளவில்லை. என்னையும் அவரையும் ஒப்பிட்டு பேசுவதில் நியாயமே இல்லைன்னு சொல்லிட்டு நயன்தாரா பேசிட்டு தான் இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. நடிகை நயன்தாரோ vignesh shivan உம் நானும் ரவுடி தான் அந்த படப்பிடிப்பு தான் ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு ரெண்டு பேரும் பெற்றோர் சம்மதத்தை திருமணம் செஞ்சுக்கிட்டு வாடகை தாய் மூலியமா இரட்டை ஆண் குழந்தைங்களை பெற்றுக்கிட்டாங்க. கோலிவுடோட நட்சத்திர தம்பதியா இவங்க வளம் வந்துட்டு இருக்கும் நிலையில நயன்தாரோட இந்த பேட்டி இப்ப பலருடைய கவனத்தையும் பெற்றிருக்கு.